oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கல் மலை மீது அமைந்துள்ள அருள்மிகு குமரமுருகன் திருக்கோவிலில் தை கிருத்திகை முன்னிட்டு மூலவருக்கும் உற்சவமூர்த்திக்கும் பால், தயிர், தேன், சந்தனம், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு ஆலய நிர்வாகத்தினர் சார்பில் அன்னப்பிரசாதம் வழங்கினார்கள். இதேபோல் பானாவரத்தில் சிவ ஸ்ரீ சாது சிவானந்த சித்த சுவாமி அவர்களால் நிறுவப்பட்ட அருள்மிகு சக்திவேல் முருகன் திருக்கோவிலில் நடைபெற்ற தை கிருத்திகை முன்னிட்டு மூலவர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை, அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு மறைந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகோபால் மகன் லால் பகதூர் சாஸ்திரி உஷா குடும்பத்தினரின் சார்பில் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். மேலும் ஆலய திருப்பணி வர்ணம் பூச்சு பணிக்கு பானாவரம் மாருதி எலக்ட்ரானிக்ஸ் உரிமையாளர் அனுமன் குடும்பத்தினரின் சார்பில் 10,000 ரூபாய் நன்கொடையை நிர்வாகத்திடம் வழங்கினார்கள். தொடர்ந்து மாலை பஜனை குழுவினரால் ஆன்மீக பஜனை பாடல்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.